ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரிய திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது திருஎவ்வுள், திருஎவ்வுள் அது திருவள்ளூர்னு இப்போ தெரிகிற அந்த திவ்ய தேச பாசுரம். முதல் பாசுரம். காசையாடை மூடி மூடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்பவல்ல நம்பி நம்பெருமான், வேயின் அன்ன தோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்று ஏச நின்ன எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. காசை ஆடை மூடி அப்படின்னா காஷாய ஆடையை ஆ காஷாய காஷாய ஆடையில் தன்னை மறைத்து கொண்டு அதான் ஓடி காதல் செய்தான் அப்படின்னு சீதையை கவ கவர்வதற்காக காஷாய ஆடை அடித்து கொண்டு வந்த அந்த ராவணனை சொல்கிறார். செய்தான் அவன் ஊர், அவனுடைய ஊர் இலங்கை, நாசமாக நம்பவல்ல, நாசம் செய்வேன் என்கிற நம்பவல்லன்னா தீவிரத்தோடு இருந்தான். ஒரு தீட்சையை எடுத்துட்டான் ராமன். நம்பவல்ல நம்பி எம்பெருமான், ராமனை இப்படி சொல்லிட்டான். அவனே என்னாச்சு ஒரு காலத்தில், வேயின் அன்ன தோள் மடவார், மூங்கிலை போன்ற தோளை உடைய ஆட்சியர்கள், வெண்ணெய் உண்டான் இவன் என்று, இவன் வெண்ணையை திருடி உண்டான் என்று ஏச நின்ன எம்பெருமான், அவர்கள் ஏசும்படியாக நின்ன கண்ணனாக வந்த அவன் எவ்வுள் கிடந்தானே. வெள்ளூர் திருவள்ளூரில் சயனித்து கொண்டிருக்கிறான். அந்த ஊர் உண்மையான பெயர் எவ்வுள் தான். பா படிக்க முடியும்னு நினைக்கிறேன். காசை ஆடை மூடி மூடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்பவல்ல நம்பி எம்பெருமான், வேயின் அன்ன தோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. ராமாவதாரத்தையும் கிருஷ்ணாவதாரத்தையும் ஒரே பாசுரத்தில் அனுபவிச்சிருக்கிறார். இப்படி தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாழ்டரக்கன், பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பது ஓடுமொன்றும் அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் செஞ்சரத்தால் உருள எய்த எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இந்த ராமாவதாரத்தை மட்டும் அமைச்சிருக்கார். தையலாள் மேல் காதல் செய்த, சீதையின் மேல் ஆசைப்பட்ட தானவன் அகங்காரமுடைய வாழ் அரக்கன், வாழ்னா பிரகாசம் மிக்கிற பிரசா பிரகாசம் மிகுந்த வாளை ஏந்திய அந்த ராவணன்னு புரிஞ்சுக்கலாம். பொய்யில்லாத பொன்முடிகள், உண்மையாலுமே அவனோட தலையெல்லாம் தங்கத்தினாலானதும் நம்ம புரிஞ்சுக்கலாம். மெய்யா மெய்யாலுமே தங்கத்தால் செய்யப்பட்ட பொன்முடிகள் அப்படின்னா கிரீடத்தை தான் புரிஞ்சுக்கணும். நம்ம கிரீடங்கள் புரியுதா? ஒன்பதோடு ஒன்றும் பத்தியம் அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் செஞ்சரத்தால் உருள. அர்த்தம், அந்த சண்டையில் ஒரு சரத்தினால் இந்த பத்து கிரீடங்களையும் இல்லை பத்து தலைகளையும் உருளும்படியாக செய்த அந்த சஞ்சரத்தால் உருள எய்த எந்தை எய்த எந்த என் அப்பன் எம்பெருமான் ராமன் எவ்வுள் கிடந்தானே. படிக்கலாம் நினைக்கிறேன். தையலாள் மேல் காதல் செய்த தானவன் வாளரக்கன் பொய்யிலாத பொன்முடிகள் ஒன்பதோடு ஒன்றும் அன்று செய்த வெம்போர் தன்னில் அங்கோர் செஞ்சரத்தால் உருள எய்த எந்த எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இந்த செஞ்சரத்தால் உருள எய்த அப்படின்னு படித்தா நல்லா இருக்கு. இப்போ அடுத்த பாசுரம். முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் தன்னூர் தன்னை வாளியினால் மாள முனிந்து அவனே பின்னோர் தூதன் ஆதிமன்னர்க்காகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்னான் எவ்வுள் கிடந்தானே. பாருங்க, ரெண்டு அவதாரத்தை சொல்கிறார். ஒன்றில் ஒரு தூது, இன்னொருலேயும் ஒரு தூது. பாருங்க, முன்போர் முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து. அர்த்தமாது வானரம்னு அனுமான சொல்கிறார். முன்ன ஒரு தூத அனுமானை தூதாக அனுப்பி அரக்கன் தன்னூர் தன்னை, அரக்கனுடைய ராவணனுடைய இலங்கையை தன்னை வாளியினால் மாள முனிந்து முனிந்து கோபம் கொண்டு அதனை வாளியினால் அம்பினால் மாளச் செய்த அவனே அந்த ராமனை பிற்காலத்தில் பின்னோர் தூதன் ஆதி மன்னர்காகி பின்னோர் பிற்காலத்தில் கண்ணனாக அவதரித்த போது ஆதி மன்னர்க்காகி தூதன் ஆதிமன்னர்க்காகி, ஆதிமன்னர்கள்னு பாண்டவர்களை சொல்கிறார், பாண்டவர்களுக்காக தூதனாகி பெருநிலத்தார், அந்த துரியோதனுடைய சபையில் பெருநிலத்தான்லாம் பெரிய ராஜாக்கள்லாம் மேலே நின்று இன்னார் தூதன், இவன் பாண்டவ தூதன் அப்படின்னு அவள் வந்து எளப்பமாக பேசும்படியாக இன்னார் தூதன் என நின்னான் எவ்வுள் கிடந்தானே. அர்த்தமானது முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் தன்னூர் தன்னை வாளியினால் மாள முனிந்து அவனே பின்னோர் தூதன் ஆதி மன்னர்க்கு ஆகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்னான் எவ்வுள் கிடந்தானே. பந்தணைந்த மெல்விரலால் பாவை தன் காரணத்தால் வெண்திரல் ஏறு ஏழும் வென்ற வேந்தன் விரிபுகழ் சேர் நந்தன் மைந்தனாகாகும் நம்பி எம்பெருமான் எந்தை தந்தை எந்தை தன் எந்தை சாரி எந்தை தந்தை தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்தணைந்த மெல்விரலால் நப்பின்னைக்கோசரம் சொல்கிறார். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒழிப்ப அப்படின்னு பந்து அணைந்திருக்கிற பந்தை வைத்து கொண்டிருக்கிற விரல், அதான் பந்தணைந்த மெல்விரலால் மெல்விரலால் பாவை நம்பின்னை கா தன் காரணத்தால் வெண்திரல் ஏறு ஏழும் வென்ற வெந்திரன கோபம் மிக்க கம்பீரமான ஏறு எழுது ஏழு எருதுகளையும் ஏழும் வென்ற வேந்தன் அவன் கண்ணனை சொல்கிறார். விரிபுகழ் சேர் பெரிய புகழை உடைய நந்தன் மைந்தனாக ஆகும் நந்தகோபனுடைய மகனாக வளர்ந்து கொண்டிருந்த நம்பி எம்பெருமான். முன்ன சொன்ன மாதிரி நம்பி அப்படின்னா நற்குணங்களை உடையவன் நம்பி. நம்பி எம்பெருமான் எந்தை தந்தை தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. எந்தை எனக்கு அப்பன், தந்தை தம்பெருமான் என்னுடைய பரம்பரையாக எல்லாருக்கும் பெருமான் புரிஞ்சுக்கலாம் நம்ம. தந்தை தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்தணைந்த மெல்விரலாள் பாவை தன் காரணத்தால் வெண்திரல் ஏறு ஏழும் வென்ற வேந்தன் விரிபுகழ் சேரு நந்தன் மைந்தனாக ஆகும் நம்பி நம்பெருமான் எந்த தன் எந்தை தந்தை தம் பெருமான் அப்படின்னு படித்தா சரியாக நமக்கு அர்த்தம். எந்தை தந்தை தம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இப்போ பாருங்க, பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில் நீல நீலமாறு வண்டு உண்டு வாழும் நெய்தல் சாரி நெய்தல் அந்தன் கழனி ஏலனாரும் பைம்புறவில் எவ்வுள் கிடந்தானே. பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு பண்டு முன்னொரு நாள் பிரளய காலத்தில் பாலன ஒரு சிறு பாலனாக ஞாலமேழும் உண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும், ரொம்ப நாள் படுத்துட்டு இருந்தான் மாதிரி சொல்கிறேன். சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில், சொல்லப்போனால் அவன் வேற எங்கேயும் இல்லை. யோ எண்ணில்னா யோஜனை பண்ணோம்னா நீலமாறு வண்டுண்டு வாழும் நெய்தல், அங்கே நெய்தல் நிலத்தில் நீலம் நீல கலரில் நீல வண்ணத்தில் வண்டுகள் தேனுண்டு வாழ்கின்ற அந்தன் கழனி அழகிய தன்ன குளிர்ச்சியான கழனின்னா வயல்கள் அப்படி இருக்கிற இடம். ஏலனாரும் ஏலக்காய் வாசனை இருக்குங்க. ஏலனாரும் பைம்புறவில் பைம்புறவில் பசுமையான சோலையில் எவ்வுள் கிடந்தானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பாலனாகி ஞாலமேழும் உண்டு வண்டு ஆலிலை மேல், இப்படி படிக்கலாம். பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சாலநாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில் நீலமாறு வண்டு உண்டு வாழும் நெய்தல் அந்தன் பழனி ஏலனாரும் பைம்புறவில் எவ்வுள் கிடந்தானே. சோத்த நம்பி என்று தொண்டர் மிண்டி தொடர்ந்து தொடர்ந்து அழைக்கும். சோத்த நம்பி என்று தொண்டர் மிண்டி தொடர்ந்து அழைக்கும். ஆத்த நம்பி செங்கண் நம்பியாகிலும் தேவர்க்கு எல்லாம் மூத்த நம்பி முக்கண் நம்பி என் தேவர்க்கு எல்லாம் மூத்த நம்பி முக்கண் நம்பி என்று முனிவர் தொழுது ஏத்தும் நம்பி எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அர்த்தம் பண்ணிக்கிற போது தொண்டர் மிண்டி தொண்டர்களெல்லாம் கூடி சோத்த நம்பி என்று நம்பி சோத்தம் உனக்கு, நம்பி உனக்கு ஸ்தோத்திரம்னு அர்த்தம். சோத்தம்னா ஸ்தோத்திரம், நம்பி உனக்கு ஸ்தோத்திரம் என்று தொடர்ந்து அழைக்கும். ஆத்த நம்பி, ஆத்த நம்பின்னா செயல்திறன் மிக்கவன், ஆற்றல் வல்லவன், நம்மை ரட்சிக்க வல்லவன் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆத்த நம்பி செங்கண் நம்பி ஆகிலும் தாமரை போன்ற சிவந்த கண்களை உடையவன் என்றாலும் தேவர்க்கு எல்லாம் தேவர்க்கு எல்லாம் மூத்த நம்பி, தேவர்களுக்கெல்லாம் முன்னு முன்னவன், தேவர்களுக்கெல்லாம் காரணமாக இருந்தவன் அப்படின்னு ஒன்று புரிஞ்சுட்டு மூத்த இன்னொரு தரம் மூத்த நம்பி அப்படின்னு பிரம்மனை சொல்கிறார். முக்கண் நம்பி சிவன் சொல்கிறார். பிரம்மா என்றும் சிவன் என்றும் மூ மூத்த நம்பி முக்கண் நம்பி என்று அவெல்லாம் இந்த முனிவர்கள் முனிவர் தொழும் முனிவர் முனிவரே முனிவர் தொழுது ஏத்தும். இந்த முனிவர்கள்லாம் என்ன சொல்கிறான்னா பிரம்மா சிவன் இவர்களுக்கெல்லாம் அந்தராத்மாவாக இருக்கின்றவன் அப்படின்னு தொழுது ஏத்தும் நம்பி எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாமா? சோத்த நம்பி என்று தொண்டர் மிண்டி தொடர்ந்து அழைக்கும் ஆத்த நம்பி செங்கண் நம்பியாகிலும் தேவர்க்கு எல்லாம் மூத்த நம்பி முக்கண் நம்பி என்று முனிவர் தொழுது ஏத்தும் நம்பி எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இந்த தேவர்க்கெல்லாம் மூத்த நம்பி, அப்புறம் திருப்பி மூத்த நம்பி முக்கண் நம்பி என்று முனிவர் தொழுது ஏத்தும் நம்பி எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அடுத்த பாசுரம் பாருங்க. திங்கள் அப்பு வான் கிரிகாலாகி திசை முகனார் தங்களப்பன் சாமியப்பன் பாகத்து இருந்த வண்டுண் தொங்கல் அப்பு நீள்முடியான் சூழ்கடல் சூட நின்ற எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அர்த்தம் பண்ணிக்கிற போது திங்களாகி சந்திரனுக்கு அந்தராத்மாவாகி, முதல்ல திங்களை சேர்த்துன்றோம். திங்களாகி அப்பு அப்பு வான் எரிகாலாகி, அப்புன்னா நீர், நீர் ஆகாசம் நெருப்பு காற்றுமாகி அப்படின்னு அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். திங்களப்பு வான் எரிகாலாகி திசைமுகனார் தங்களப்பன், திசைமுகனார் அப்படின்னு பிரம்மாவை சொல்கிறார். பிரம்மாவினுடைய அப்பன் அவன். சாமியப்பன், சாமவேதத்தில் போற்றப்படுபவன் சாமியப்பன் அப்படின்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கான். சாமியப்பன் பாகத்து இருந்த வண்டு உன் தொங்கல் அப்பு நீள்முடியான் அப்படின்னு சிவபிரானை சொல்கிறார். பாகத்திருந்த இவனுடைய வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் அப்படின்னு இவனுடைய உடம்பில் ஒரு பகுதியாக இருக்கிற அந்த சிவபெருமான் அவன் என்ன பண்ணியிருக்கான்? வண்டுன் தொங்கல் அப்பு, வண்டுள் தொங்கல், அவன் வந்து வண்டுகள் போய்க்கின்ற கொன்றமாலை அணிந்திருக்கிறான். தொங்கல்னா மாலை, வண்டு உன் தொங்கல் அது வண்டுகள் மொய்க்கின்ற கொன்றல் மாலை அணிந்தவனும் அப்பு நீள் புடியான். அப்புன்னா இந்த இடத்துல திருப்பி கங்கையை சொல்கிற, நீர் கங்கையை சொல்கிறார். கங்கையை தன்னுடைய ஜடையில் தரித்திருக்கிற அப்பு நீள் முடியான் சூழ்கழல் சூட நின்று, சூழ்கழல் சூட நின்ற அவன் இவனுடைய திருவடி, சூழ்கழல்னா கழல்னா பெருமானுடைய திருவடி, அனைவரும் தொழுகின்ற அந்த பெருமானை அவன் தலையில் சூடிக்கொண்டிருக்கிறான் அந்த சிவபிரான். அதான் அர்த்தம் இந்த இடத்துல. நான் படிச்சுடுறேன். பாகத்திருந்த வண்டுன் தொங்கல் அப்பு நீள் முடியான் சூழ்கழல் சூட நின்ன எங்களப்பன், எங்களுடைய தந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். திங்கள் அப்பு வான் எரிகாலாகி திசைமுகனார் தங்களப்பன் சாமி அப்பன் பாகத்து இருந்த வண்டும் தொங்கல் அப்பு நீள் முடியான் சூழ்கழல் சூட நின்ன எங்களப்பன் எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே. முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விரித்துரைத்த புனிதன் பூவை வண்ணன் அண்ணல் புண்ணியன் வானவர்கோன் தனியன் சேயன் தான் ஒருவன் ஆகிலும் தன் அடியார்க்கு இனியன், எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இதில் முனிவன் மூர்த்தி மூவராகி, முனிவன்னா இந்த உலகத்தை எப்படி ரட்சிக்கலாம், இன்னும் என்னென்ன புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிற முனைப்போடு இருப்பவன், அப்படி ஒரு யோஜனையில் இருப்பவன் தான் முனிவன். உலகத்துக்கு என்ன என்ன நல்லது செய்யலாம் என்கிற அந்த மன ஓட்டத்தில் இருப்பவன் தான் முனிவன். மூர்த்தி மூவராகி மூன்று மூர்த்திகளுமானான். படைத்தல் காத்தல் அழித்தல், பிரம்மா சிவன் விஷ்ணுவாக பிரம்மா விஷ்ணு சிவனாக இருக்கிறான். வேதம் விரித்துரித்த புனிதன், வேதத்தை வெளிக்கொணர்ந்த அந்த புனிதன். பூவை வண்ணன் காயாம்பூ போன்ற நிறத்தை உடையவன். அண்ணல் உயர்ந்த குணங்களை உடையவன். புண்ணியன் பவித்திரன். விண்ணவர்கோன் ஆயிடுத்து. தனியன், இவ்வளோ உயர்வாக இருக்கிறவன் எப்பயுமே தனியாக தான் இருப்பான், தனியாக தெரியுமா உலகத்துக்கு. தனியன். சேயன், அவன் ரொம்ப உயரத்தில் இருக்கிறான். தான் ஒருவன் ஆகிலும் அவன் ஒப்பற்றவன், அவனாக அவனைப் போன்று ஒருவரும் இல்லைங்கிறது தான். தான் ஒருவனாகிலும் அப்படியாக இருந்தாலும் தன்னடியார்க்கு இனியன், அவனுடைய அடியவர்களுக்கு இனியன். எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விரித்துரைத்த புனிதன் பூவை வண்ணன் அண்ணல் புண்ணியன் விண்ணவர்கோன் தனியன் சேயன் தான் ஒருவன் ஆகிலும் தன் அடியார்க்கு இனியன் எந்த எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அடுத்த பாசுரம். பந்திருக்கும் மெல்விரலால் பாவை பனிமலராள் அந்தரத்தில் வாழும் வானவர் நாயகனாய் அமர்ந்த, தப்பா படிச்சேன்னா வந்திருக்கும் சாரி பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. பந்திருக்கும் மெல்விரலாள், முறை பந்தணைந்த மெல்விரலாள்னு படித்தோம். அந்த பாவை பனிமலராள், எல்லாம் பனிமலராள்னு லக்ஷ்மியை சொல்கிறார், எல்லாமே லக்ஷ்மிக்கு தான். பனிமலராள் வந்திருக்கும் மார்பன், அவள் வந்து இவன் மார்பில் இருக்கிறான். மார்பன் நீலமேனி மணிவண்ணன் அர்த்தமானது. அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த அந்த இடத்துல மேலுலகத்தில் இருக்கும் தேவர்களுக்கும் நாயகனாயிருக்கின்ற அவன் இந்திரர்க்கும் தம்பெருமான், இந்திரனுக்கும் பெருமானவன் எவ்வுள் கிடந்தானே. அது இந்த நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அது தேவர்களுக்கு நாயகனாய் இருக்கிற இந்திரர்க்கும் தம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? பந்திரக்கும் பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானே. வண்டு வாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கனிமங்கையர்கோன் கலியன் கொண்ட சீரால் தன் சண்ட சீரால் தன் தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லார் அண்டமாழ்வது ஆணை அன்றேல் ஆழ்வர் உலகே. இண்டை கொண்டுன்னா முன்னாடி சொன்னேன் பூச்செண்டுகள் கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானை திருவள்ளூரில் எழுந்திருக்கும் பெருமானை. வண்டிவாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கலியன் வண்டுகள் பாடுகின்ற இந்த சோலைகள் நிறைந்த திருமங்கை மன்னன், அதான் எல்லாம் சொல்லிட்டு மங்கையர்கோன் கலியன் கொண்ட சீரால் தன் தமிழ் செய்மாலை சீர்மிக்க தமிழ் சொற்களால் செய்யப்பட்ட இந்த மாலை இறைந்தும் வல்லார் அண்டமாழ்வது ஆணை. மேலுலகத்தை ஆள்வது நிச்சயம், ஆணைனா அது ஒரு நிச்சயமான காரியம், நடக்க போகிற உண்மை. அண்டமாழ்வது ஆணை அன்றேல் ஆழ்வர் உலகே. அன்றேல் ஒருவேளை சுவாமி எனக்கு உலகத்தை தேவலோகத்தெல்லாம் ஆள வேண்டாம் அப்படின்னு அவன் நினச்சான், ஆழ்வர் உலகே இந்த உலகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு முடிக்கிறது. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். படிக்கலாமா? இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வுள் கிடந்தானை வண்டு வாடும் பைம்புறவில் மங்கையர்கோன் கலியன் கொண்ட சீரால் தன் தமிழ் செய்பாலை ஈரைந்தும் வல்லார் அண்டமாள் வது ஆணை. ஆணைங்கிறது நேச்சுரல் பை டிஃபால்ட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். அண்டமாழ்வது ஆணை அன்றேல் ஆழ்வர் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.